குறளோவியம், கலைஞரின் குறளோவியம். கலைஞரின் குறளோவியத்துல இன்னைக்கு என்ன குறள் பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்ற ஒரு அருமையான குறள், அனைவருக்கும் தெரிந்த குறள். இந்த குறளை பத்தி கலைஞர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்றத பார்ப்போம். ஒரு ஜெயில், அதுல வந்து நிறைய கைதிகள் இருக்கிறாங்க. அதுல ஒரு கைதி வந்து 7 வருடம் ஜெயில் தண்டனை வாங்கிட்டு வந்து இருக்கிறான். அவன் மிகவும் நல்லவன். அவன் மேல வந்து பொய் குற்றம் தான் சொல்லி நீதிமன்றத்துல வந்து வாதாடி பொய் குற்றம் அவனுக்கு மேல சாட்டி அவனுக்கு ஒரு 7 வருட தண்டனை கிடைச்சிருச்சு. அதை நினைச்சு அவன் வருத்தப்பட்டுட்டு இருக்கான். மேல்முறையீடுக்கு மனு கொடுத்துருக்கான். ஆனா வந்து அவன் நல்லவனா இருக்கிறவன் எல்லாருக்கும் அந்த ஜெயில் நமக்கு ஜெயில் கிடைச்சிருச்சு, சிறை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாம அங்கேயும் நல்லவனா வாழ்றான். அங்க அவங்க சிறை கைதிகள் சமமா நல்லா பேசுறான், அங்க இருக்க நூலகத்தை பயன்படுத்துறான், அவங்க சொல்ற வேலையை கேட்கறான், அதிகாரிகளுக்கு கீழ்ப்படுகிறான், இப்படிலாம் பாக்குறான். அவனை எல்லாருக்கும் பிடிக்குது. ஆனா அதுல ஒரு அதிகாரிக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது. அந்த அதிகாரி எப்ப பார்த்தாலும் தன்னுடைய பூட்ஸ் காலால அவனை அடிக்கி எத்தவும், அவனுடைய கையில இருக்க பிரம்புனால அவனை அடிக்கவும், அவனுக்கு ரொம்ப துன்புறுத்தவும், அசிங்கமான வார்த்தைகள் பேசி அவனை திட்டுறதுமா இருக்காரு. இந்த அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னடா இப்படி நம்ம இங்க வந்து மாடி இப்படியே 2 வருஷம் ஓடிடுது. திருப்பி அவனுடைய மேல்முறையீடு செஞ்சிருக்கான்ல நீதிமன்றத்துல, அங்க அவனுடைய அந்த விசாரணைக்கு வந்து அவன் வந்து குற்றமற்றவன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் வெளியே வந்துடுறான், விடுதலை ஆயிடுறான். அவன் சந்தோஷம் வெளியே வர்றான். அவன் வெளியே நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல அந்த நடந்து வரும்போது ஒரு இடத்துல ஒரு ஐயா வந்து கிடக்குறாரு ரத்த வெள்ளத்துல. வேகமா கிட்ட வந்து பார்த்தா அந்த சிறை கைதி, இவரை யார் அடிச்சாங்களோ அந்த அதிகாரி கிடக்குறாரு. ஐயா என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்லி வேகமா தோல்ல தண்ணி தூக்குறாரு. தண்ணி தண்ணி அந்த அதிகாரி சொல்றாரு. உடனே பக்கத்துல தண்ணி எல்லாம் கொஞ்சம் முகத்துல ஊத்திட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறாரு. ஐயா என்ன ஆச்சு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, என்னை வேகமா வந்த மாடு வந்து என்னை முட்டிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் என்னை காப்பாத்திட்டியா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில போய் இருந்து பக்கத்திலே இருந்து கவனிச்சுக்கிறான். நல்லா எல்லாமே அவன் அவர் செஞ்ச எந்த வித கெடுதலையும் நினைக்கவே இல்லை. அப்படி செஞ்சு கவனிச்சு அவன் நல்லா ஆயிடுறாரு. அப்ப கூட அந்த மன்னிச்சிருப்பா, நான் உன்னை ரொம்ப துன்பப்படுத்திட்டேன் ஜெயிலில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இப்ப பரவாயில்ல சார், வள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு, இன்னா செய்தாரை பொறுத்தல் அவர் நான் நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லி, நமக்கு யார் கெட்டது செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு நல்லதுதான் செய்யணும், அவங்க வெட்கப்படும்படி நல்லதுதான் செய்யணும். அது மாதிரி நம்ம அவங்க செஞ்ச தீமையும் நம்ம மறந்துடணும், நம்ம செஞ்ச நன்மையும் நம்ம மறந்துடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி திருக்குறளே சொல்றாரு. தயவு செய்து என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி அந்த சிறை கைதி வந்து அந்த சிறை கைதிகிட்ட வந்து அந்த சிறை அதிகாரி வந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரி இந்த காட்சியை கலைஞர் முடிக்கிறார். இந்த குறள் வந்து அதாவது நான் எவ்வளவு அருமையான ஒரு குறள் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த கருத்தை சொல்லும் பொழுது மிக ஈஸியா புரியும். தொடர்ந்து படியுங்கள் குறளோவியத்தை. நன்றி, வணக்கம்.